Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் மணி அரசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா அன்பு கணேசன், அம்மா சசிகலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
ரெண்டு பையன்.
சரி.
இது பெரிய பையன்.
Very good.
சின்ன பையன் ஒருத்தன் இருக்காப்புல, வேலைக்கு போயிட்டுருக்காப்புல.
சரி, Very good.
பையன் நல்ல பையன் சார், பாசமான உள்ள பையன், ரொம்ப அன்பாக இருப்பாப்புல.
சரி. சரி. சரி.
நான் இப்போ படிச்சுட்டு பிஇ படிச்சுட்டு இப்போ வெளிநாட்டில் இருக்காப்புல.
வெளிநாட்டில் எந்த நாட்டில்?
துபாயில்.
துபாயில். சரி சரி.
ஒரு வருஷம் ஆகுது இப்போ போய். பொண்ணு வந்து நல்லா அமைதியாக நல்ல குடும்பமாக இருக்கணும்.
சரி. பெண்ணை கல்யாணத்துக்கு அப்புறம் அழைச்சிட்டு போக முடியும் இல்லையா?
ஆ, அழைச்சிட்டு போகிறாங்க.
ஆ, விசா கிடைக்கும்.
துபாய் தான் செட்டில் செட்டில் அங்கே தான்.
சரி, ரைட், ஓகே.
நான் இந்த தஞ்சை மாவட்டத்தின் பக்கம் திருவையாறு தாலுக்கா.
சரி.
விவசாயி தான் நான்.
ஓ, வெரி குட்.
நாங்கள் சைவ பிள்ளை சார். சைவ பிள்ளையிலே எதிர்பார்க்குறோம், வேறு எதுவும் எதிர்பார்க்கல சார்.
சைவ பிள்ளை, சைவ பிள்ளையில எதிர்பார்க்குறோம்.
சரி, மணியரசனுக்கு உடனடியாக ஒரு நல்ல பெண் மனைவியாக கிடைப்பாங்க. உங்களுக்கு சிறந்த மருமகள் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
மணியரசன் வயது முப்பது, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக துபாயில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மணியரசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero three seven nine three nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சிவபாரதி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ரெண்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one two zero eight three. M A பண்ணியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சிவபாரதி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஏழு, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஆர்க் முடித்தவர், எம்ஆர்க் படித்துக் கொண்டிருப்பவர், வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அமெரிக்காவில் நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five.
Kalyana மாலையின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் ஒன்று இரண்டு கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு வைய தலைமைக்குள் கல்யாண மாலையின் பிசினஸ் கான்க்ளேவ். மதியம் மூன்று மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமை பொறுப்பேற்க இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா சவாலான தலைமுறையா?
Kalyanamalai pattimandram.
மாலை ஆறு மணிக்கு மறக்க மனம் கூடுதில்லையே.
Sun TV Kalyanamalai பேச்சரங்கம்.
மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon papaiya தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் Sun TV Kalyanamalai pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Srimurugan travel agency.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, கல்யாண மாலையின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? சென்ற வார தொடர்ச்சி.
பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் நிறைந்திருப்பது ஆண்களுக்கே என்ற உண்மையை எடுத்துரைக்க ரெண்டு விஷயம் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு பொறுமை அவசியமா, இல்லை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியமா?
காலையிலிருந்து ஆரம்பிச்சு எல்லா விஷயத்துக்கும் ஏதோ ஒன்றுக்கு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியமா? இல்லை அந்த கருத்து எல்லாம் கேட்குற மாதிரியே நடிக்கிறதுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியமா? நடுவரவர்களே, ஒரு ஆண் தண்ணி அடித்தா எப்படி பேசுவான்னு நீங்கள் சினிமால எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்
அவன் பேச ஆரம்பிக்கும் போது என்ன பேசுகிறான், அடுத்து என்ன சொல்ல போகிறான், அவன் பேசுறது அடுத்தவனுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியாமல் பேசுகிற மாதிரி காமிப்பாங்க. அந்த மாதிரி பெண் என்னைக்காவது தண்ணி அடிச்சுட்டு பேசுறத பார்த்துருக்கோமா? பார்த்துருக்க முடியாது. ஏன்னா வித்தியாசமே தெரியாது.
இல்லை, நான் உண்மையிலே ஒரு ஒரு உளவியல் புத்தகத்தில் படித்தேன். ஒரு ஆண் தண்ணி அடித்தாதான் பெண்கிட்ட தைரியமாக பேச முடியும்னு எழுதியிருக்கிறான் அவன்.
ஒரு பெண் ஒரு பாயிண்ட் பேச ஆரம்பிக்கும் போது ஓ அவங்க இதுதான் பேச வராங்கன்னு நம்ம நினைப்போம்.
ஆ ஆ
அப்படி நினைச்சிட்டே இருக்கும்போது அடுத்த பாயிண்ட்டுக்கு போவாங்க. இந்த பாயிண்ட்டுக்கும் அடுத்த பாயிண்ட்டுக்கும் என்னன்னு யோசிக்கும் போதே மூணாவது பாயிண்ட்டுக்கு போவாங்க. அவங்க சுத்தி சுத்தி முந்நூறு பாயிண்ட்டுக்கு பேசுறது பிரச்சனை இல்லை நடுவர் அவர்களே. அவங்க பேசி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொன்னதெல்லாம் சரின்னு நம்ம ஒத்துக்கணும்னு நினைப்பாங்க பாருங்க. அப்பத்தான் நீங்க ஆண்களுக்கு எவ்வளவு பொறுமை இருக்கும் சகிப்புத்தன்மை இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். ஒரு ஆண் ஒரு விஷயம் பேசினான்னு வைங்களேன், ஒரு தொடக்கம் இருக்கும், கருத்து இருக்கும், முடிவு இருக்கும்.
ம்
ஆனா இந்த லேடிஸ், இப்ப ரம்யா பேசுனதை எடுத்துக்கங்க, அவங்க வீட்டில் என்ன கேட்டாங்க, ஏம்மா சாப்பாடு இன்னைக்கு என்ன, அது ஒரு குத்தமா?
சாப்பாடு என்னன்னு கேட்கும்போது உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஏன்னா செய்ய போகிறது தானே.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு என்னம்மான்னு கேட்டோம்னா அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதையே செஞ்சு கொடுத்துருவோம்ல, அதுக்காகத்தானே. அமெரிக்கால மட்டும் உன் வீட்டில் உப்பா சக்கரையாங்கிற பாட்டு பாடவே மாட்டோம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் தான் டிஷ்வாஷர்ஸ்ன்னு. அதுவும் தினம் தினம் சமைக்கிறாங்களா, மூணு வேளை சமைக்கிறாங்களா, இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். எங்கள் வீட்டில் உக்காந்தோன்னா வகை வகையாக வரும், அதை ஒத்துக்கிறேன். என்னது, நேற்று சமைச்சது, மூணு நாளைக்கு முன்னாடி சமைச்சது, போன வாரம் போய் ஏதோ ஒரு பார்ட்டியில் மிச்சமானதை டுகோ பண்ணது. இப்படித்தான் என்னோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு குமரன் சொன்ன மாதிரி கொழு ஷாப்பிங் இந்தியாவுக்கு மூணு வாரம் போயிருந்தாங்க. நான் கேட்டேன், என்ன மாம்சு ஒய்ஃபு ஊருக்கு போயிருக்காங்க, நீயும் சந்தோஷமாக அனுப்பி விடுறியே, சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் பதில் சொன்னான், சார் சாப்பாடு இருக்குதுடா சாப்பாடு, மனுஷனுக்கு நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு சொன்னான். நம்ம இன்னைக்கு அமெரிக்காவில் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாரு? கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இல்லையா? ஆனால் அது அதை விட இன்னொரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் நம்ம ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் இருந்தது.
புரியல? இல்லை, புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. கொலம்பஸ் மட்டும் நம்ம ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தான்னா அமெரிக்காவை கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் கிளம்பும் போதே, ஏங்க எங்கே போறீங்க, எப்போ வருவீங்க, நைட்டு சாப்பாட்டுக்கு வந்துடுவீங்களா, ஏங்க யாருங்க உங்களோட வராங்க, ஏங்க என்னை மறந்துட மாட்டீங்களே அப்படின்னு ஒரு நூறு கேள்வியை ஆயிரம் எமோஷன்ல கேட்டா ஆணியே புடுங்க வேண்டான்னு
நல்ல வேளை கொலம்பஸ் காலத்தில் இவர் பிறக்கலை, அவர் முயற்சியை கை விட்டுருப்பார்.
அமெரிக்கா போறதை கைவிட்டிருப்பாரு. நள்ளிரவில் தனியாக ஒரு பெண் என்று நடக்கிறாளோ அன்றுதான் சுதந்திரம் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேங்க, வீட்டிலிருந்து வெளியில போன புருஷனை எப்ப வருவேன் எப்ப வருவேன்னு இந்த பொண்டாட்டிங்க கூப்பிடுறதை நிறுத்துறாங்களோ அன்னைக்கு தாங்க உண்மையான சுதந்திரம். பெண்களுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் அப்படிங்கிறாங்க. எல்லாமே உடான்ஸுங்க. குடும்பத்துல நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காரணமே இந்த பெண்கள் தான். ஐம்பது சதவீதம் இவங்க பேசுறதுனால வருது. மீதம் ஏங்க நீங்க ஏன் பேசாம இருக்கீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, பேசுங்க பேசுங்கன்னு நம்ம தெரியாத்தனமா இந்த ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுவோம் பாருங்க ரம்யா, அப்பதான் இந்த வாய்க்கா தகராறு வருது.
வாயினால் வந்த வாய்க்கா தவறாது.
பேசினா தீராத பிரச்சனையே இல்லைன்னு யாரோ சொல்லிட்டு போயிருக்காங்க. சொன்னவருக்கு நிச்சயமா கல்யாணம் ஆயிருக்காது. பேசுறதாங்க பிரச்சனையே. ஸ்டட்டிஸ்டிக்ஸ் படி பெண்கள் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் வார்த்தைகள் பேசுறாங்களாம், ஆண்கள் ஏழாயிரம் வார்த்தை தான். அதுவும் விஜயோட கணவர் ராஜா மாதிரினா அதை விட கம்மி.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே. கலகலப்பாய் தொடர்கிறார் ஹியூஸ்டன் வாழ் திரு விஷிராமன் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் லக்ஷ்மி நாராயணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முருகன், லக்ஷ்மி நாராயணனோட அக்கா மோகனலக்ஷ்மி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க.
எங்கள் ஒய்ஃபு இருக்காங்க. அவங்க வந்து நல்லா குழந்த மாதிரி தாங்க. பையன் வந்து நல்லா பார்த்துக்குவாப்பிடிங்க.
சரி சரி.
அக்கா தங்கச்சிங்க எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்குவாப்படி. எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார்.
சரி.
அவனுக்கு அவனுக்கு வந்து படித்த பொண்ணு வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் போதுங்க சார்.
சரி.
பொண்ணு வந்து எங்கள் பொண்ணு எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி அந்த பொண்ணையும் வச்சுருப்போங்க சார், மகள் மாதிரி.
ஓகே,
Arya Vaishya community sir.
சரி.
ஆரிய வைஷ்யாவில் கிடைச்சா சந்தோஷம் சார்.
சரி.
தம்பி வந்து ரொம்ப காம் அண்டு ஜா ஜாலி டைப் சார்.
சரி.
ரொம்ப பொறுப்பான பையன் சார்.
Very good.
சவுதியில் இருக்கார் சார்.
சரி.
இப்போ இப்போ சப்போஸ் பொண்ணு வீட்டுக்காரங்க அப்ராடில் செட்டில் ஆகலை அப்படின்னு விருப்பப்பட்டால் இங்கே இந்தியாவில் வந்து செட்டில் ஆகிடுவார்.
சரி. சரி.
ஸோ ஓகே, அப்ராட் ஓகே அப்படின்னா அப்ராடில் போய் செட்டில் ஆகிடும்.
அங்கே போய் செட்டில் ஆகலாம்.
ஆமாம் சார்.
சரி.
இது வந்து எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற பொண்ணோட முடிவு தான்.
ஓ ஓ வெரி குட். நல்ல நாத்தனார் நீங்கள். ஆ, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Lakshmi நாராயணனுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு பெண் கிடைப்பாங்க. ஆ,
கண்டிப்பாக சார். எனக்கும் என் சிஸ்டருக்கு இன்னொரு கோ சிஸ்டர் கிடைச்ச மாதிரி சார்.
இன்னொரு சகோதரியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
எம் லட்சுமி நாராயணன், வயது இருபத்தி எட்டு, பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்தவர். ரியாதில் சூப்பர்வைசராக பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். லட்சுமி நாராயணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero one four seven five two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero two nine five six eight. B B A மேலும் எம்பிஏ முடிச்சிருக்கிறாங்க. செங்கல்பட்டில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. பிரியதர்ஷினி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று ஈரோடு ரோட்டரி கிளப் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது.
நீங்க கவிதா மேடம் சிங்கப்பெண்ணேன்னு ரிங்டோன் வச்சிருப்பாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. காட்டுல ஒரு சிங்கம், பெண் சிங்கம் இருந்துச்சான். அது நடக்கும்போது எங்கேயோ கால் முள்ளு குத்தினதுனால அப்படி கொஞ்சம் விஸ்கி விஸ்கி நடந்துச்சான். அதுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், நம்ம நட இன்னும் அழகா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா ஒரு மானு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சான்.
ஆ.
மானை கூப்பிட்டு, மானே மானே நான் நடக்கிறேன், என்னோட நடை எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிச்சான். மானு பார்த்துட்டு, என்ன ராணி நீங்கள் இப்படி இழுத்து இழுத்து சப்பானி மாதிரி நடக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே சிங்கத்துக்கு ஒரே கோபமா, என்னது அப்படின்னு அறை சப்புன்னு அறை விட்டு என்னையா சப்பானி மாதிரி இருக்க அப்படின்னு சொன்னோன்னே மான் அங்கேயே கதிகலங்கி விழுந்துருச்சான். இந்த பக்கம் பார்த்தா நரி, நரிக்கிட்டையும் அதே கேள்வி. நரி தானே ஸ்மார்ட் ஆச்சே. நரி சொல்லிச்சான், ராணி நீங்க நடக்கும்போது நயன்தாரா மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிச்சான். சிங்கத்துக்கு கோமா, ஏன்டா நீ நயன்தாரா முன்னாடி பின்னாடி பார்த்திருக்கியாடா அப்படின்னு ஒரே அறை. நரியும் கீழே விழுந்துச்சான். மேலே பார்த்தா ஒரு குரங்கு. சிங்கம் அதே கேள்வி கேட்டுதான். குரங்கு இப்படி சொன்னாலும் அறை விழுகுது, அப்படி சொன்னாலும் அறை விழுகுதுன்னு பேசாம காது கேட்காத மாதிரி இருந்து தப்பிச்சிருச்சான். அதனால் பெண்களே, நான் சொல்ல வருவது என்னவென்றால், உங்கள் வீட்டு குரங்குகளிடம், ஐ மீன் உங்கள் வீட்டு ஆண்களிடம் நான் அழகா இருக்கேனா? என் ஃப்ரெண்ட் என்ன அவாய்ட் பண்றாளா? இது போன்ற அதி முக்கியமான கேள்விகளுக்கு உங்களுக்கே பதில் தெரியும், எங்களை கூட சேர்க்காதீங்க.
இது நல்ல வெயிட்டான வாதம்.
குமரன் சொன்ன மாதிரி நீங்க நவராத்திரினா நம்ம ஊர்ல ஒன்பது நாள், தசரானா பத்து நாள் தானே. ஹியூஸ்டன்ல மட்டும் நவராத்திரினா அது வரலட்சுமி நோம்புலேருந்து ஆரம்பிச்சு தீபாவளி வரைக்கும் போகும். தினமும் பார்ட்டி, தினமும் லேடிஸ் கெட் டுகெதர், ஒவ்வொரு கெட் டுகெதர்லையும் தினமும் லேடிஸ் பாலிடிக்ஸ். சுண்டல் சாப்பிட்டுட்டு சும்மா வாமான்னா பிரச்சனையும் சேர்ந்து கூட்டிட்டு வருது. இப்போ நம்மளை பற்றி யாராவது ஒருத்தங்க பேசுகிறாங்கன்னா ஒன்று நம்ம பிரபலமாக இருக்கணும், இல்லை நம்ம அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கணும். ஆனால் இந்த பெண்களுக்கு தெரியறது இல்லை, அவ ஏன் என்ன அப்படி சொன்னா, இவ ஏன் என்னை இப்படி சொன்னா, அவ ஏன் என்னை பற்றி ஒன்றுமே பேசலேன்னு ஒரு சின்ன விஷயத்தை ஓவர் திங்க் பண்ணி ஓவர் திங்க் பண்ணி பெருசாகி சமயத்தில் ரெண்டு லேடிஸ்குள்ள நடக்கிற பிரச்சனையால கம்யூனிட்டியே ரெண்டாயிடுதுங்க. இன்னைக்கு என்னதான் பெண்கள் படிச்சு கை நிறைய சம்பாதிச்சாலும் ஒரு பொருளாதார நெருக்கடி அப்படின்னு வந்ததுன்னா அதை காப்பாற்றுற பொறுப்பு இந்த ஊரில் ஒரு ஆணுக்குத்தான் இருக்கு. அஃப்கோர்ஸ் சில லேடிஸ் டாக்டர்ஸாக இருக்காங்க, ஃபினான்ஷியல் சாவியாக இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. மெஜாரிட்டியான பொறுப்பு, பொருளாதார சிக்கலை சமாளிக்கிற பொறுப்பு ஒரு ஆணுக்குத்தான் இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த H one B green card, இந்த விசா பிரச்சனையெல்லாம் எக்கச்சக்கங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து வீட்டில் வந்து சொல்ல முடியாது. எவனோ விசா கொடுக்காததுக்கு நம்மளை விசாரணை கைதி மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. என்னங்க இந்த தடவையும் கிடைக்காதா, இந்த தடவையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்களா, அப்போ நம்மளை இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவாங்களா, இந்தியா போனால் உங்கள் வீட்லையா ஸ்டே பண்ணுவோம் அப்படின்னு. அதாவது அமெரிக்கா போய் வேலை பார்த்தா நிரந்தரமாக கஷ்டமெல்லாம் தீந்துடும்னு இந்த ஊருக்கு வந்தால், இந்த ஊருக்கு வந்தால் தான் தெரியுது நிரந்தரமாக வேலை பார்க்குறதுக்கே கஷ்டப்படணும்னு. எப்போ தூக்குவான் எவன் தூக்குவான்னு எதுவுமே தெரியாது. ரம்யா அழகாக சொன்னாங்க, ரைசிங் கிட்ஸ், குழந்தைகளை வளர்க்குறதுல அவங்க தான் வந்து ரொம்ப பெண்கள் தான் பொறுப்பாக வேலை பார்க்குறாங்கன்னு. ரைசிங் கிட்ஸ் இல்லைங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் ரைசிங் வாய்ஸ், ரைசிங் ஸ்ட்ரெஸ்ஸு. குழந்தை ஒசர ஒசர இவங்க குரலும் ஒசந்துக்கிட்டே போகும். அம்மாக்கும் குழந்தைங்களுக்கும் நடுவில் நடக்கிற ரெஃப்ரியாக தாங்க நாங்கள் இருக்கோம். பாரம்பரியத்தை வளர்க்குறாங்களாம். எங்கள் வீட்டில் நடக்குதுங்க, என் பொண்ணு பரதநாட்டியம் ஆடணும் பரதநாட்டியம் ஆடணும், அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா வீட்டில் ஆடுவாங்க பாருங்க, அடாடாடாடாடா, அதை தாங்க முடியுமா? அன்போ அட்வைஸோ ஒரு அளவுக்கு மேலே அடுத்தவங்க மேலே திணிக்காதீங்க. அவங்க வாழ விரும்புறது அவங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வாழ்க்கையே கிடையாது. நம்ம விரும்புறது என்னைக்கும் முளைக்காது, நம்ம விதைக்கிறது மட்டும்தான் முளைக்கும்னு தெரிந்தவர்கள் ஆண்கள்.
நிறைவா ஒன்று சொல்றேன் நடுவர் அவர்களே, பெண்களுக்கு ஒரு விஷயம்னா ஏழுலேருந்து ஜெட்டு வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், எல்லாமே அவங்க நினைக்கிற மாதிரி நடக்கணும்.
ம்
அப்போ தான் அவங்களுக்கு நிம்மதி இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கிடையாதே. நம்ம நாலு சுவத்துக்கு வெளியில் போனோம்னு வைங்களேன், இது வேற தேசம். இந்த தேசத்தில் திடீர்னு ஒரு ட்ரக் பிரச்சனை வரும், திடீர்னு ஒரு கன் கண்ட்ரோல் பிரச்சனை வரும், ரேசிசம் இருக்கும். இப்பெல்லாம் குழந்தைங்க கையில் அணுகுண்டு மாதிரி கொடுத்து வச்சிருக்கோமே ஸ்மார்ட் ஃபோன், அந்த டெக்னாலஜினால பிரச்சனை வரும். அத்தனை பிரச்சனையும் தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு அவச்சொல் வந்துடக்கூடாதுன்னு பார்த்துக்கிறது ஆண்கள் தானே. காடு மாதிரி செட்டு போட்டுக்கிறதுனால சொல்கிறேங்க, ஆண்கள் பல ஆயிரம் வருஷம் காட்டுக்கு வேட்டைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றினவங்க. ஆபத்து எந்த பக்கத்திலிருந்து வந்தாலும் பொறுமையாக சமாளிக்க தெரிந்தவர்கள். அன்னைக்கு வில்லம்புகளாக வந்தது, இன்னைக்கு இவர்களுடைய சொல்லம்புகளால் வருது. அன்னைக்கு கணைகள் வீசும்போது தப்பிச்சுக்கிறோம், இன்னைக்கு கரண்டிங்க வீசும்போது தப்பிச்சுக்கிறோம். ஆனாலும் எந்தவித தாக்குதல் நடந்தாலும் எல்லா விதத்திலும் சமாளிக்கும் பொறுமை நிறைந்திருப்பது ஆண்களே என்று கூறி எனது வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக பேசியிருக்கார் விஸ்வராமன். அனுபவ ரீதியான செய்திகளெல்லாம். என்னன்னா எனக்கு ஒரு பயம், இப்போ முடிச்சிட்டு வீட்டுக்கு தான் போகணும். அவர் ரொம்ப அலசி ஆராய்ஞ்சி இந்த வாழ்வியல் சூழ்நிலையை அப்படியே படம் பிடிச்சு காட்டியிருக்கிறார் விஸ்வராமன். அருமையான பேச்சு. இதை சந்திக்கணும்னா இதே மண்ணின் மைந்தர் தான் சந்திக்க முடியும். வாங்கம்மா, விஜய் ராஜா அவர்கள் சரியான பதில் சொல்ல வருகிறார்கள். ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுத்து அந்த பிள்ளையை கூப்பிடுறோம்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது பெண்களிடமே. அதிரடியாய் பேச வருகிறார் ஹியூஸ்டன் வாழ் திருமதி விஜய் ராஜா அடுத்த வாரம்.
உங்களுக்கு ஒம்போதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒர்க்கை பார்த்துட்டு சாயந்தரம் வந்து ஃபோனை நோண்டுறதுக்கும் கிரிக்கெட் ஆடுறதுக்குமே நேரம் சரியாக இருக்குது. நாங்கள் ஒர்க்கை பேலன்ஸ் பண்ணோம், லைஃப்பை பேலன்ஸ் பண்ணோம், இதுக்கு மேலே உங்களை வேற பேலன்ஸ் பண்ணோம்.
Kalyana Malaiyin wedding and beyond மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் ஒன்று இரண்டு கோயம்புத்தூர் கொடிசியாவில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு வைய தலைமைக்குள் கல்யாண மாலையின் பிசினஸ் கான்க்ளேவ். மதியம் மூன்று மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமை பொறுப்பேற்க இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா சவாலான தலைமுறையா?
Kalyanamalai pattimandram.
மாலை ஆறு மணிக்கு மறக்க மனம் கூடுதில்லையே.
Sun டிவி kalyanamalai பேச்சரங்கம்.
மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு Sun TV kalyanamalai pattimandram. குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon papaiya தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் சன் டிவி kalyanamalai pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.